Om Shanti sister.
Om Shanti brother, good morning.
Good morning. குஷி குஷியா இருக்கீங்களா?
கண்டிப்பா பிரதர், குஷி குஷியா இருக்கிறோம்.
ஓகே. சரிங்க சிஸ்டர், இன்னைக்கு முரளி வாசிக்கலாம்.
போலாங்க பிரதர்.
ம்
7/6/2025க்கான முரளி. பாபா தலைப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா,
ம் ம்
இனிமையான குழந்தைகளே, இப்ப நீங்க பூஜாரியிலிருந்து பூஜைக்கு உரியவரா ஆயிட்டு இருக்குதுங்க.
ம் ம்
பூஜைக்குரிய தந்தை என்ன பண்றாரு அப்படின்னா, உங்களை தனக்கு சமமா, அதாவது பூஜைக்கு உரியவராக மாற்றுவதற்காக இப்ப வந்திருக்காங்க.
ம்.
இதுதாங்க பிரதர் தலைப்பா கொடுத்திருக்காங்க அப்பா.
ஓகே. தந்தை வந்து உங்களை பூஜைக்கு தகுந்தவரா மாத்துறதுக்காக வந்திருக்காரு. இப்ப நீங்க பூஜாரியா இருக்கீங்க, பூஜைக்கு தகுந்தவரா தந்தை மாத்துறதுக்காக வந்திருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் பூஜைக்கு தகுந்தவர் பாபா மட்டும்தான். அப்ப அவர் தனக்கு சமமா குழந்தைகளை மாத்துறதுக்காக வந்திருக்கேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க சிஸ்டர். ஓகே.
கேள்வி:
ம்
குழந்தைகளாகிய உங்களுக்குள் எந்த உறுதியான நம்பிக்கை உங்களுக்கு வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க.
ம் ம்
அதுக்கு பதிலா பாபா என்ன சொல்றாங்கன்னா, நாம இப்ப உயிரோடு வாழ்ந்து கொண்டே பாபாவிடமிருந்து சொத்தை அடைஞ்சே தீர்வோம் அப்படிங்கிற உறுதியான நம்பிக்கை நமக்கு வேணும்.
ம் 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 ம்
அது மட்டும் இல்லாம பாபாவோட நினைவிலேயே இந்த பழைய உடலை விட்டுட்டு பாபாவோட நாம போகணும்.
ம்
பாபா நமக்கு வீட்டிற்கான எளிய வழியை காண்பித்துக் கொண்டு இருக்கின்றார் அப்படின்ட்டு பதில் சொல்றாங்க.
ம். ஆமா, இப்ப தந்தையிடமிருந்து நீங்க சொத்து ஆஸ்தி அடைஞ்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற அந்த உறுதியான நம்பிக்கை உங்களுக்கு இருக்கணும். இந்த பழைய உடலை விட்டுட்டு தந்தை நினைவுல இப்ப வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப வீட்டுக்கு போறதுக்கான எளிய வழியை தந்தை உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாபா முரளியில என்ன சொல்றாரு அப்படின்னா, அவங்களுக்கு ஆத்மா பத்தின ஞானமும் பரமாத்மா பத்தின ஞானமும் மனிதர்களுக்கு யாருக்குமே கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அப்ப ஆத்மாக்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னா வெறும் ஒளி புள்ளியா தான் இருக்காங்க. ஆனா மனிதர்கள் லிங்க ரூபத்திலையும் அந்த சாலிகிராம ரூபத்திலையும் வழிபட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த அழியாத ஆத்மால 84 பிறவிகளின் பாகம் பதிவாயிருக்குது அப்படின்னு சொல்றாரு. ஆத்மா எப்படி ஒளி புள்ளியா இருக்குதோ அதே போலதான் பரமாத்மா தந்தையும் ஒளி புள்ளியா இருக்கேன் அப்படிங்கிறத சொல்றாரு. இப்பதான் குழந்தைகளுக்கு இந்த ஆத்மா மற்றும் பரமாத்மாவினுடைய உண்மையான அறிமுகம் கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து தந்தை தான், பரமாத்மா தந்தை தான் உங்களை இந்த பூஜாரி நிலையிலிருந்து பூஜைக்கு தகுந்தவரா மாத்துறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றார். நான் தான் உண்மையிலே பூஜைக்கு தகுந்தவன். ஏன்னா இந்த பழைய துக்கமான உலகத்தை சுகமான உலகமா, சொர்க்கமா, நரகத்தை சொர்க்கமா மாத்துற காரணத்தினால எனக்கு தான் பூஜை செய்துட்டு இருக்கீங்க. உயர்ந்ததிலும் உயர்ந்தவன் நான் மட்டும்தான் அப்படிங்கிறத சொல்றாரு. இருந்தாலும் குழந்தைகளையும் இந்த பூஜாரி நிலையிலிருந்து பூஜைக்கு தகுந்தவரா மாத்துறேன் அப்படிங்கிறத சொல்றாரு. மனிதன்ல இருந்து தேவதையா மாத்துறதுக்காக வந்திருக்கேன் அப்படிங்கிறதுக்காக பாபா அதை சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த விஷயம் இந்த கல்பத்துல மட்டும் நடக்கல, ஒவ்வொரு 5000 வருஷத்துலயும் இந்த விஷயம் நடந்துகிட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்றாரு. சங்கமயுகத்துலதான் தந்தை வாரேன், உங்களை இந்த நிலையில இருந்து அந்த நிலைக்கு உயர்த்திட்டு போறேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த பழைய உலகம் விநாசமாக போகுது. எல்லாரும் அணுகுண்டு போன்றவை எல்லாமே தயாரிச்சு வச்சிருக்காங்க. நல்ல எரிச்சல் அடைகிறாங்க மனிதர்கள், அதாவது கோபத்துக்கு வசமாகறாங்க அப்படிங்கிறத பாபா சொல்றாரு. ஏதாவது ஒரு சின்ன சண்டை ஆயிருச்சு அப்படின்னாலே இப்ப நாங்க சொல்றதை நீங்க கேக்குறீங்களா இல்லையா, இப்ப நாங்க அணுகுண்டு எடுத்து உங்க நாட்டு மீது போடட்டா அப்படிங்கிறது மாதிரி அவ்வளவு ஆக்ரோஷமா இருக்காங்க அப்படிங்கிறத சொல்றாரு. நாலாபுறமும் படையை நிறுத்தி வச்சிருக்காங்க, போர் நடக்கக்கூடிய சூழ்நிலை எல்லா இடத்துலயுமே இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது பாபா எப்ப சொல்றாரு அப்படின்னா, அந்த செகண்ட் வேர்ல்டு வார் நடந்து முடிஞ்சிச்சு இல்லையா, அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய விஷயத்த அப்பா சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப நமக்கு தெரியும், கடைசி இறுதி நேரம் வந்தாச்சு, எப்படி சூழ்நிலை இருக்குது அப்படிங்கிறது தெரியும். அடுத்து பாபா சொல்றாங்க, இப்ப இந்த பிரம்மால இருந்து விஷ்ணு ஆகிறதுக்கான விஷயம் 84 பிறவிகள் அப்படிங்கிறத சொல்றாங்க. இவரைத்தான் உண்மையிலே ஷியாம் சுந்தர் அப்படின்னு சொல்ல முடியும். யார? இந்த பிரம்மாவா தான். ஏன் அப்படி சொல்றாரு அப்படின்னா, பிரம்மால இருந்து விஷ்ணு ஆகிறது இந்த ஒரு பிறவில தான். பாபா உங்களை பூஜாரில இருந்து பூஜைக்கு தகுந்தவரா மாத்துறேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா, அப்ப இந்த ஒரு பிறவில பிரம்மால இருந்து விஷ்ணு ஆகிறார். அந்த விஷ்ணு மீண்டும் பிரம்மா ஆகிறதுக்கு 84 பிறவிகள் ஆகுது அப்படிங்கிறத சொல்றார். ஷியாம்னா கருப்புன்னு அர்த்தம், சுந்தரர் அப்படின்னா வெள்ளைன்னு அர்த்தம். விஷ்ணு வந்து வெள்ளையா இருக்கார், ஆத்மா வெள்ளையா இருக்குது, சரீரம் கூட வெள்ளையா இருக்குது. அவர் வந்து அப்படி 84 பிறவிகள் எடுத்து பிரம்மாவாகிறதுக்கு 84 பிறவிகள் ஆகுது அப்படின்னு சொல்றாரு. ஏன் அப்படின்னா, பிரம்மா அப்படிங்கிறவர் வந்து தூய்மையற்ற ஒரு தமோ பிரதானமான ஒரு ஆத்மா. அப்ப அவர் வந்து கருப்பா இருக்கார். அதான் கருப்புல இருந்து வெள்ளை ஆகிறதுக்கு 84 பிறவிகள் ஆகுது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க சிஸ்டர். அப்புறம் அந்த ஆத்மா எப்படி சரீரத்தை விட்டுட்டு போகுது சத்தியுகத்துல அப்படிங்கிறத சொல்றாரு. சத்தியுகத்துல வந்து ஆத்மா இப்ப நான் ஆத்மா உணர்வுல இருக்கேன் அப்படிங்கிறது தெரியும், அவங்களுக்கு காட்சியும் கிடைக்கும். அந்த காட்சியின் மூலமா அவங்க இந்த பழைய சரீரத்தை விட்டுட்டு நான் இப்ப புது சரீரத்துக்கு போக போறேன், இப்ப நான் வயோதிக சரீரத்துல இருக்கேன், அடுத்து நான் புது சரீரம் எடுத்து குழந்தையா பிறக்க போறேன் அப்படிங்கிற அந்த காட்சி கிடைக்கும் சத்தியுகத்துல. அதனால அவங்க எப்பவும் மகிழ்ச்சியா இருந்தாங்க. ஆனா இங்க பாருங்க எவ்வளவு துக்கமானவர்களா இருக்காங்க. சரீரத்தை விட்டுட்டு போறதுக்கு மனசு வர்றது கிடையாது இங்க யாருக்குமே. என்ன காரணம் அப்படின்னா தேகத்தின் மீது கொண்ட பற்று. அப்ப நீங்க எப்பவும் பற்றற்ற நிலையில இருக்கணும், தேகத்தின் பற்றுதல்ல இருக்கக்கூடாது, தேகத்தின் அபிமானத்திலையும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சரீரத்திலே நாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக டாக்டர்கிட்ட போய் எவ்வளவு மருத்துவம் பாக்குறாங்க, அந்த சரீரத்துக்கு எவ்வளவு மருத்துவம் பாக்குறாங்க, இந்த சரீரத்திலே நம்ம இன்னும் நீண்ட காலம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவ்வளவு மருத்துவம் தான் பாக்குறாங்க அப்படின்னு பாபா சொல்றாரு. அடுத்து அந்த முக்தி மற்றும் ஜீவன் முக்தி அந்த விஷயத்தை பத்தி பாபா சொல்றாரு. உங்களுக்கு இப்ப மனிதர்கள் அழைச்சிட்டு இருக்காங்க பகவான, தூய்மையற்றவரை தூய்மையாக்கக்கூடியவரே நீங்க வந்து எங்களை அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க. பாபாவும் நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாரு. வந்து உங்களை தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாக்குறதுக்காக வந்திருக்கேன். ஆனா தூய்மையான உலகம் ரெண்டு இருக்குது, ஒன்னு சாந்தி தாமம், இன்னொன்னு சுகதாமம். இந்த ரெண்டுமே பாவனமான உலகம். அதுக்காகத்தான் தந்தை வந்து உங்களை இப்ப மன்மனா பவ அப்படிங்கிற அந்த மந்திரத்தை கொடுத்து தூய்மையாக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. நீங்க ஆத்மான்னு உணர்ந்து பரமாத்மா தந்தையை அன்பா நினைவு செய்தீங்கன்னா தூய்மையாயிடுவீங்க. நீங்க தூய்மையாயிட்டீங்கன்னா தூய்மையான உலகம். ஆனா அந்த சாந்தி தாமத்துக்கும் சுகதாமத்துக்கும் எஜமானர்களா தூய்மையான உலகத்துக்கு மாலிகா மாறிடுவீங்க. அதனால எந்த அளவுக்கு தந்தை நினைவுல உங்களால இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு எப்பவும் தந்தை நினைவுலே இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நின்றாலும் நடந்தாலும் எங்க போனாலும் தந்தை நினைவுல இருந்தீங்க அப்படின்னா தூய்மையாயிடுவீங்க. இறுதி நேரத்துல கர்மாதீத் நிலையும் அடைஞ்சிருவீங்க அப்படின்னு சொல்றாரு. இப்ப இந்த சமயம் வந்து அந்த கர்மாதீத் நிலையை அடையிறதுக்கான வாய்ப்பு டிராமால இல்லை. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா முயற்சி செய்துக்கிட்டே இருங்க. டிராமா முடியும் போது இறுதி நேரத்துல எல்லாரும் கர்மாதீத் நிலையை அடைஞ்சு சாந்தி தாமம் வந்து சேர்ந்துருவீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார் இங்க ஞானத்துல நல்ல விதத்துல முயற்சி செய்யறாங்களோ அவங்க சுகதாமத்துக்கும் போயிடுவாங்க அப்படின்னு சொல்றாரு. பக்தியின் பலன் வந்து பாபா என்ன சொல்றாரு அப்படின்னா ஞானம் அப்படின்னு சொல்றாரு. பக்தியின் பலன் ஞானம். இந்த ஞானத்தின் மூலமா தான் உங்களுக்கு ராஜ்யம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்றாரு. பக்தியின் பலன் ஞானம்னா நம்மளும் அரைக்கல்பமா பக்தி செய்துட்டே வந்தோம். இப்பதானே நமக்கு ஞானம் கிடைச்சிருக்குது. ஆத்மா பரமாத்மாவின் ஞானம் இப்பதானே கிடைச்சிருக்குது நமக்கு. அப்ப ஆத்மான்னு வந்த பரமாத்மா தந்தை நினைவு செய்து நீங்க தூய்மையாயிட்டீங்கன்னா உங்களுக்கு ராஜ்யமும் கிடைச்சிரும் இல்லையா அப்படிங்கிறதுக்காக அதை சொல்லியிருக்காங்க சிஸ்டர். பக்தியின் பலன் ஞானம், ஞானத்தின் மூலமா உங்களுக்கு ராஜ்யம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத சொல்லி முடிச்சிருக்காங்க. இப்ப நீங்க நினைவுல இருக்கிறதுக்கான அதிகமான முயற்சி செய்யுங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க சிஸ்டர். சரி, ஓகே. தாரணைக்கான சாரம் சொல்லுங்க சிஸ்டர்.
தாரணைக்கான சாரத்துல பாபா என்ன சொல்றாங்க அப்படின்னா,
ம்.
சாட்சியாக இருந்து நாம் எவ்வளவு முயற்சி பண்றோம், போகும்போதும் சரி வரும்போதும் சரி, காரியங்கள் செய்யும் பொழுதும் சரி, எவ்வளவு நேரம் நம்ம அப்பாவோட நினைவுல இருக்கிறோம் அப்படின்னு தன்னைத்தானே பாருங்க அப்படிங்கிறாங்க.
ம். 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 அதான் உங்களை நீங்களே தன்னைத்தானே பார்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு சாட்சியா இருந்து நம்ம முயற்சி செய்துகிட்டு இருக்கோம் அப்படின்றதையும் பாருங்க. போகும் போதும் வரும் போதும் என்ன காரியம் செய்துட்டு இருந்தாலும் தந்தை நினைவுல எவ்வளவு இருக்கும், எவ்வளவு நேரம் இருந்துட்டு இருக்கோம் அப்படின்றதையும் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே சிஸ்டர், செக்கிங் சொல்லியிருக்காங்க.
அடுத்த பாயிண்ட் வந்து, இந்த உடலினால் ஒருபோதும் துன்புறக்கூடாது.
ம்.
ஏன்னா இந்த உடலில் இருந்துகிட்டே தான், அதாவது வாழ்ந்துகிட்டே தான் தந்தையிடமிருந்து ஆஸ்தியை நம்ம அடையணும்.
ம். ம்.
இந்த வாழ்க்கையில் சொர்க்கவாசி ஆவதற்காக நம்ம முழுமையா படிக்கணும்.
ஓகே, இந்த உடல்ல இருந்து தான் நம்ம முயற்சியும் செய்யணும், படிக்க வேண்டியதாகவும் இருக்குது. அப்ப இந்த உடலையும் நல்ல விதத்துல பார்த்துக்கோங்க. இப்ப சொர்க்கத்துக்கு தகுதி உடையதுக்கான அந்த படிப்பை படிச்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத ஞாபகத்துல இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay sister.
ஓகேங்க பிரதர், வரதானம் பார்த்துடலாம்.
ம்.
திரிகாலதரிசி மற்றும் சாட்சி பார்வையாளர் ஆகி ஒவ்வொரு கர்மம் செய்து கொண்டே பந்தன் முக்தி ஸ்திதியின் அனுபவம் மூலம் உதாரண ரூபம் ஆகுக அப்படின்னு கொடுத்திருக்காங்க.
ம். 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 ம்.
அதனுடைய விளக்கமா என்ன கொடுத்திருக்காங்கன்னா, திரிகாலதரிசி நிலையில் நிலைத்திருந்து கர்மத்தின் முதல், இடை மற்றும் கடை நிலையை அறிந்து கர்மம் செய்றீங்க அப்படின்னா எந்த ஒரு கர்மமும் விகர்மம் ஆக முடியாது.
ம். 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 ம்.
அப்ப என்ன ஆயிடும், சதா சுகர்மம் மட்டும்தான் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க.
ம்.
அப்பேற்பட்ட சாட்சி பார்வையாளராகி கர்மம் செய்யறதுனால எந்த ஒரு கர்மத்தின் பந்தனத்திலும் நீங்க கட்டுண்டு கர்ம பந்தனமுடைய ஆத்மாவாக ஆக மாட்டீங்க.
ம். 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 ம்.
கர்மத்தினுடைய பலன் சிரேஷ்டமானதாக ஆகிறத காரணத்தினால இங்க நீங்க கர்ம பந்தனம் இல்லாம கர்ம சம்பந்தத்துல வர்றீங்க.
ம். ம்.
கர்மம் செய்யும் பொழுது நீங்க விடுபட்டவராகவும் மற்றும் அன்பானவராகவும் இருந்தீங்க அப்படின்னா அநேக ஆத்மாக்களுக்கு முன்னால் உதாரண ரூபம், அதாவது எடுத்துக்காட்டாக நீங்க ஆயிடுவீங்க.
ம். ஓகே, திரிகால தரிசியா இருந்து ஒவ்வொரு கர்மத்தையும் செய்யுங்க அப்படின்னு சொல்றார். இந்த கர்மம் இப்ப நான் செய்தேன்னா அது எந்த மாதிரி விளைவுகளை உண்டாக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு அந்த கர்மத்தினுடைய முதல், இடை, கடை இந்த விஷயத்த சிந்தனை செஞ்சுட்டு அப்ப அந்த கர்மத்துல வாங்க அப்படின்னு சொல்றாரு. இப்ப இந்த கர்மம், இப்ப விஷயம் இந்த மாதிரி என்கிட்ட வந்திருக்குது, இப்ப நான் என்ன கர்மம் செய்யணும், இந்த கர்மம் செய்ததுனால பின்னாடி எனக்கு என்ன விளைவுகள் உண்டாகும், இறந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம், எதிர்காலம், இது எப்படி இருக்கும் அப்படிங்கிற அந்த கர்மத்தின் விளைவுகளை யோசிச்சு கர்மம் செய்யுங்க. அந்த கர்மம் அப்படி செய்தீங்க அப்படின்னா எந்த கர்மமும் விகர்மம் ஆகாது, அது சதா சுக்கர்மமாவே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ சுக்கர்மம்ன்றது உயர்ந்த பலன் இல்லையா? அப்ப அந்த உயர்ந்த பலன் காரணமாக ஒருபோதும் அந்த கர்ம பந்தனத்துல வரமாட்டீங்க அப்படின்னு சொல்ற. ஏன்னா இங்க அந்த திரிகால தரிசியாகி அந்த சாட்சி பார்வையில இருந்து கர்மம் செய்றீங்க, அதனாலதான் அந்த கர்மத்தின் பந்தனம் உங்களுக்கு வராது, கர்மத்துல போய் மாட்டிக்கிட மாட்டீங்க. கர்மம் ஒரு பந்தனமா ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. எப்பவுமே நீங்க கர்மத்தின் சம்பந்தத்துல இருப்பீங்க. ஏன்னா சிரேஷ்டமான கர்மம் செய்றீங்க, அதாவது உயர்ந்த கர்மம் செய்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அது கர்மத்தின் சம்பந்தத்துல வர்றது போல அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஒரு கர்மம் செய்றீங்க அப்படின்னா விடுபட்டு, தேகத்திலிருந்து விடுபட்டு அன்பானவராகி, தந்தைக்கு அன்பானவராகி காரியம் செய்தீங்க அப்படின்னா மற்ற ஆத்மாக்களுக்கு நீங்க உதாரணம் ஆயிடுவீங்க, சாம்பிள் ஆயிடுவீங்க, உதாரண மூர்த்தி ஆயிடுவீங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா கர்மத்தின் விளைவுகளை யோசிச்சு பார்த்து அந்த கர்மம் செய்யுங்க அப்படின்னு சொல்ற. அப்படி செய்தீங்கன்னா அந்த கர்மம் விகர்மம் ஆகாது, சுக்கர்மமா ஆயிடும் அப்படின்னு சொல்ற. ஏன்னா சுக்கர்மத்தின் கணக்கை உண்டாக்குங்க அப்படின்னு தானே பாபா சொல்றாரு. விகர்மம் ஒருபோதும் செய்திடாதீங்க, சுக்கர்மத்தின் கணக்கை உண்டாக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay sister.
Super brother. Slogan பார்க்கலாம்.
ம் ம்
யார் மனதால் சதா திருப்தியாக இருக்கிறாங்களோ அவங்க தான் டபுள் லைட் ஆவாங்க.
ம் ம் ஓகே. யாரு மனதார திருப்தியா இருக்காங்களோ அவங்க தான் டபுள் லைட்டா இருப்பாங்க. இன்னைக்கு இப்படி வரதானம் கொடுத்துருக்காரு. நேத்து என்ன வரதானம் கொடுத்திருந்தாரு அப்படின்னா, யாரு ஸ்ரீமத் படி நடப்பாங்களோ அவங்க தான் சதா திருப்தியா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அப்ப ஸ்ரீமத் படி நடந்தா நம்ம திருப்தியா இருப்போம். அப்ப இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காரு, யாரு மனதார திருப்தியா இருப்பாங்களோ அவங்க டபுள் லைட் ஆவாங்கன்னு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸ்ரீமத் படி நடந்தீங்கன்னா திருப்தியா இருப்பீங்க, திருப்தியா இருந்தீங்கன்னா டபுள் லைட்டா இருப்பீங்க. அவ்வளவுதான் விஷயம். எல்லாத்துக்கும் ஆதாரம் பாபா கொடுக்கக்கூடிய அந்த கட்டளை ஸ்ரீமத் அதுலதான் இருக்குது. அந்த ஸ்ரீமத் படி நடந்தீங்கன்னா உள்ளம் திருப்தியாக இருக்கும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay sister.
அவைக்த இஷாரா.
ம்
அதனுடைய தலைப்பு என்ன கொடுத்திருக்காங்கன்னா, ஆத்மீக ஸ்திதியில் நிலைப்பதற்கான அபியாசம் செய்யுங்க, உள்நோக்கு முகம் உள்ளவரா ஆகுங்க அப்படிங்கிறாங்க.
ம் ம்
அதனுடைய விளக்கமாக என்ன கொடுத்திருக்காங்கன்னா, எந்த ஒரு சக்திசாலியான சங்கல்பமும் ஆன்மீக சக்தி, அதாவது எனர்ஜியை வந்து சேமிப்பு செய்தீங்க.
ம்
அது மட்டும் இல்லாம சமயமும் வெற்றி உடையதா ஆகிறது, அதாவது நேரமும் வெற்றி உடையதாக ஆகின்றது. ஆனா வீணான சங்கல்பம் நீங்க வைக்கும் போது என்ன ஆகுது தெரியுமா? சக்தி மற்றும் சமயத்தை வீணாக இழக்க செய்யுது. ஆகையினால இப்பொழுது நம்ம என்ன பண்ணணும்? வீணான சங்கல்பங்களை உருவாக்குவதை நிறுத்துங்க. இந்த படைப்பு தான் படைப்பாளராகிய ஆத்மாவை குழப்பமடைய செய்யுது. எது? இந்த வீணான சங்கல்பம் தான். அதனால எப்போதுமே நான் சதா மாஸ்டர் சர்வ சக்திவான் அப்படிங்கிற பெருமையிலே இருங்க. சக்திசாலியான ஆத்மாவாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு பொழுதும் குழப்பம் அடைய மாட்டீங்க. அது மட்டும் இல்லாம அநேகருடைய குழப்பத்தை அழிக்கக்கூடியவராகவும் ஆகிடுவீங்க அப்படின்ட்டு சூப்பரான இஷாரா கொடுத்திருக்காங்க பிரதர்.
ஆமா, சக்திசாலியான சங்கல்பம், வீணான சங்கல்பம், முதல்ல இதுக்கான வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. சக்திசாலியான சங்கல்பம் எழுப்புனீங்க அப்படின்னா சக்தியும் சேமிப்பாகும், அதாவது ஆன்மீக சக்தியும் சேமிப்பாகும், சமயம் வீணாகாது, சமயமும் சேமிப்பாகும் அப்படின்னு சொல்றாரு. எதன் மூலமா? சக்திசாலியான சங்கல்பத்தின் மூலமா. அதே வீணான சங்கல்பம் செய்தீங்க அப்படின்னா என்ன ஆகும்? சக்தியும் இழக்கப்படும், சக்தியும் வீணடிக்கப்படும், அந்த சமயமும் வீணடிக்கப்படும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப நீங்க எப்பவும் சக்திசாலியான சங்கல்பம் எழுப்பக்கூடியவர்களா இருக்கணும். அதான் இந்த மாதிரி வீணான சங்கல்பம் எழுப்பிட்டு இருந்தீங்க அப்படின்னா, ஏதாவது வீணான சங்கல்பம் வந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா அது உங்களை குழப்பத்துல கொண்டுட்டு வந்துடும். நீங்களும் குழப்பமாயிடுவீங்க, மற்றவர்களையும் குழப்பத்துல கொண்டுட்டு வந்துடுவீங்க. அதனால எப்பவும் சக்திசாலியான சங்கல்பத்துல இருங்க அப்படிங்கிறார். நான் மாஸ்டர் சர்வ சக்திவான் அப்படிங்கிற ஏதாவது ஒரு சமான்ல இருந்தீங்க அப்படின்னா அப்போ உங்க எனர்ஜி சேமிப்பாகும் இல்லையா, சமயம் வீணடிக்கப்படாது, ஆத்ம உணர்வுலையும் இருப்பீங்க. அப்ப நீங்களும் குழப்பமடைய மாட்டீங்க, மற்றவர்களையும் குழப்பமடைய செய்ய மாட்டீங்க. மற்றவர்களின் குழப்பத்தையும் தீர்த்து வைக்கக்கூடியவர்களா இருப்பீங்க. எதன் மூலமா? சக்திசாலியான சங்கல்பத்தின் மூலமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வீணான சங்கல்பம், சக்திசாலியான சங்கல்பம் ரெண்டுக்கான வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க சிஸ்டர். ஓகே.
ஓகேங்க பிரதர், அருமையான முரளி, வரதானமும் அருமையா இருக்கு, ஸ்லோகனும் அருமையா இருக்குது, அவைக்த இஷாராவும் அருமையா இருக்கு. மேல முரளியில உள்ள நடுவுல நிறைய விஷயங்களையும் சொல்லியிருந்தீங்க, அதுவும் ரொம்ப அருமையாக இருந்தது. அதுல பாபா வந்து நடுவுல கூட சூப்பரா சொல்லியிருந்திருப்பாரு, நீங்க சொல்ற ஓம் சாந்திக்கும் மத்தவங்க சொல்ற ஓம் சாந்திக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படிங்கறதையும் பாபா சொல்லியிருப்பாங்க. அவங்க வந்து ஆத்மாவோட அப்பா யாரு, அதனுடைய வாழ்க்கை வரலாறு என்ன அப்படிங்கறது தெரியாம சும்மா ஓம் சாந்தின்னு சொல்றாங்க. ஆனா நீங்க இப்ப தெரிஞ்சுக்கிட்டு சொல்றீங்க அப்படிங்கறதையும் பாபா சூப்பரா சொல்லியிருந்திருப்பாங்க. Okay, thank you brother, thank you Baba. Om Shanti.
Om Shanti. Thank you Baba.